மூணு பேர் சாப்பிடற மாதிரி பர்ஃபெக்டான மட்டன் பிரியாணி குக்கர்ல ரொம்ப ஈஸியா அடிபிடிக்காம குழையாம உதிரி உதிரியா பக்கவா செய்யறது எப்படின்னு பாக்கலாம் வாங்க குக்கர்ல செய்யும் போது நிறைய பேருக்கு அடிப்பிடிச்சிடும் குழஞ்சிடும் இல்லனா உதிரி உதிரியா வராது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சிம்பிளா செய்யறது குக்கர்ல எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் கறி எவ்வளவு சாப்டா வந்திருக்கு பாருங்க மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும் அரை கிலோ அளவுக்கு மட்டனை உப்பு தூள் போட்டு கழுவி வச்சிருக்கேன் இதை குக்கர்ல சேர்த்துட்டு கால் ஸ்பூன் பொடி ஒரு ஸ்பூன் உப்பு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு எந்த டம்ளரால அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இதே தான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்கேன் முன்னூறு கிராம் அரிசிக்கு ஐநூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும் மட்டனை நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க இந்த தண்ணி தான் இந்த பிரியாணிக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும் இப்போ ஒரு குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதும் பிரியாணி

கையளவுக்கு புதினா கொத்தமல்லி மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண இந்த ஸ்பெஷல் பிரியாணி மசாலா இந்த பிரியாணி மசாலாவோட ரெசிபி வேணும்னா கேளுங்க போடுறேன் இந்த பிரியாணி மசாலா எல்லா பிரியாணிக்குமே செம்ம டேஸ்டா இருக்கும் கூடவே ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கால் கப் தயிர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்ச சாறு சேர்த்துக்கோங்க நம்ம சேர்த்திருக்க தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் அது வரைக்கும் இது நல்லா வதக்கிடுங்க இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க அந்த மட்டனை இது கூட சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த மட்டன் நல்ல பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்ல மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க நம்ம கறி வேக வைக்கும் போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சோம் அதனால அந்த கறியோட சாறு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு அதை இது கூட சேர்த்துட்டு கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி அதுதான் கணக்கு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கறி சாரா சேர்த்திருந்தோம் ஸோ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன் கூடவே அரை மணி நேரம் போல ஊற வச்ச பாஸ்மதி அரிசியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க அரிசியும் தண்ணியும் ஒரு சேர வரணும் அதாவது கரெக்டா இந்த பதத்துக்கு இருக்கணும் அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு இதை நம்ம வேக விட போறோம் இது ஒரு விசில் விட்டு ரெண்டாவது விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க அப்படி இல்லனா இது அப்படியே தவா மேல எடுத்து வச்சு ஒரு 10 15 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து லோ फ्लेம்ல வச்சு விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகா சூப்பரா பொலபொலன்னு உதிரி உதிரியா நமக்கு பிரியாணி ரெடி ஆகிரும் செம்ம சூப்பரா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஒரு அரிசி கூட உடையாது கொளையாது நல்ல உதிரி உதிரியா இருக்கும் சேம் டைம் வந்து அடிபிடிக்காம பெர்ஃபெக்ட்டா வரும்ங்க கண்டிப்பா இந்த மத்தல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க கறியுமே நல்ல பஞ்சு மாதிரி சூப்பரா வெந்து வந்திருக்கு இப்படி செஞ்சாலும் பிரியாணி டேஸ்டா வரலன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மத்தியில செய்ய சொல்லுங்க குக்கர்லயே எந்த சொதப்பல்லும் இல்லாம கம்மியான குவாண்டிட்டியா இருந்தாலும் அதிகமான குவாண்டிட்டியா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா பெர்ஃபெக்ட்டா செய்ய முடியும் சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க பாய்